தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மூத்த தலைவரும் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற வணிகர்களை ஒருநிலைப்படுத்தி இன்று ஆக்கப்பூர்வமான பணிதனை எங்களுக்கு அமைத்து கொடுத்து மறைந்து எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மண்டலத்துடைய தலைவர் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய வழிகாட்டி ஐயா ஆம்பூர் சி கிருஷ்ணன் அவருடைய புகழ் அஞ்சலி கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த கூட்டம் என்பது அனைத்து சமுதாய மக்களும் மதமொழி இல்லாமல் பேதம் இல்லாமல் அனைவரும் ஒன்றுபட்டு நடத்தக்கூடிய புகழ் அஞ்சலி கூட்டம் என்பது தமிழகத்திலே ஐயா ஆம்பூர் சி கிருஷ்ணன் அவர்களுக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வருகின்ற 41வது மாநில மாநாடு, தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய 41வது மாநில மாநாடு விடுதலை முழக்க மாநாடாக மதுரையில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாடு என்பது வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக, இந்த மாநாடு என்பது வணிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை, அத்துமீறல்களை ஒழித்து கட்டக்கூடிய மாநாடாக, விடுதலை முழக்கம் என்பது வணிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற வரி பிரச்சனைகள், அடிமை பிரச்சனைகள், ரவுடிகளால் தொல்லை, அதிகாரிகளால் தொல்லை, இதிலிருந்து விடுவித்து வணிகர்கள் சுதந்திரமாக வணிகம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் விடுதலை முழக்க மாநாடு என்பதை வைத்திருக்கிறோம். ஆகவே இந்த மாநாட்டில் இந்த மண்டலத்தை சார்ந்த வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் இந்த அடிப்படையில் 30,000க்கு மேற்பட்ட வணிகர்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்கிறார்கள். இது தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு நிர்வாகிகள் பல லட்சம் வணிகர்களை ஒன்று திரட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்கு பிறகு வணிகர்களுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படும். நீதி கேட்ட மண் கண்ணகி அவர்கள், நீதி கேட்ட மண் மதுரை மண், அந்த மண்ணிலே நாங்களும் வணிகர்களுக்காக நீதி கேட்கிறோம். 41வது மாநாடு வெற்றி பெறுவதற்கு தமிழகம் முழுவதும் வணிகர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திலே முறையிட்டு 50,000 கூட்டி தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அதை தொடர்ந்து அவர் அழுத்தம் தரப்பட்டு வணிகருடைய பணத்தை பறிக்கக்கூடாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதிலிருந்து வணிகர்கள் ஓரளவு மீண்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று ஜூன் 4 வரை சட்டம் நிலுவையில் இருந்தாலும் தளர்வுகள் செய்ய வேண்டும் என்பதை பேரமைப்பினுடைய கோரிக்கை ஏற்று இது தமிழகம் முழுவதும் தளர்வுகளை தந்திருக்கிறார்கள். எல்கையில் மட்டும்தான் சோதிக்கிறார்கள். வருங்காலத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் முன்பாக தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு நிர்வாகிகள் டெல்லியிலே அவர் சந்திக்க இருக்கிறோம். இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரி சந்தித்து முறையிட இருக்கிறோம். அதில் பல்வேறு தீர்வுகளை காணக்கூடிய சூழலை அரசிடத்திலும் முறையிட இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்லைன் வர்த்தகத்தை எதிர்கொள்வதற்கு எங்கள் ஆள்கள் தயாராக இருக்கிறார்கள். அதே போன்று கார்பரேட் கம்பெனிகளுடைய கடுமையான நெருக்கடியை எங்கால் தாக்குப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சங்கிலி தொடர் கடைகள், இதற்கெல்லாம் உற்பத்தியாளர்கள் தனி விலை நிர்ணயம் செய்து தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் 41வது மாநில மாநாட்டிலே எங்களுக்கு மாநில அரசு, மத்திய அரசுகள் சிறப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டு சிங்கிள் விண்டோ சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு பிரகடன தீர்மானமாக சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம்.